பிஸ்மில்லா. சரி சரி, ஓகே. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது இந்த தர்பியாவுடைய வகுப்பில் உம்மத்தினுடைய ஒற்றுமையில் முன் சென்ற அறிஞர்கள், சலஃப் அறிஞர்களுடைய மன்ஹஜ் என்ன என்ற ஒரு தலைப்பை நாம் பார்த்து வருகிறோம். இந்த தொகுப்பு அஷ்ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லா அவர்களுக்குரிய ஒரு ஒரு தொகுப்பாக இந்த தொகுப்பு இருக்கிறது. இதில் பல விடயங்களை இந்த நூலாசிரியர் சுட்டி காட்டினார்கள். அதிலே நாம் இறுதியாக பார்த்த விடயம்தான், அதாவது அகீதா, இஸ்லாமிய அந்த தூய்மையான கொள்கை, அதில் எந்த அளவு பிடிப்போடு செயல்படுவார்களோ, அல் குர்ஆன் அல் ஹதீஸை உறுதியாக பற்றி பிடித்து அந்த சஹாபாக்கள் சென்ற அந்த நேரிய வழியில் இவர்கள் உறுதியாக பயணிப்பார்களோ, அவர்கள் இந்த ஒற்றுமையை உறுதியாக பற்றி பிடிக்கக்கூடியவர்கள், அதிலிருந்து தூரமாக கூடியவர்கள், இந்த ஒற்றுமையிலிருந்து விலகிச் செல்பவர்கள் என்ற ஒரு கருத்தை ஆணித்தரமாக அதிலே சொல்லி, அதே போன்று அகீதாவுடைய விஷயத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமாவை முறையாக விளங்குவது, அதற்குரிய விளக்கத்தை வழங்குவது என்ற பல விடயங்களை எல்லாம் அதில் நாம் பார்த்தோம். அருமையான சகோதரர்களே, அந்த நூலில் முப்பத்தி நான்காவது பக்கத்தை நாம் பார்க்கின்ற போது முப்பத்தி மூன்றாவது பக்கத்தில் கடைசியில் என்ன சொல்றார் என்று சொன்னால், இந்த சமுதாயத்துடைய ஒற்றுமை, முஸ்லிம் உம்மத்துடைய ஒற்றுமை சார்ந்த அந்த விடயங்கள், அதே போன்று சீரிய அகீதாவை நிலைநாட்டுவதும் அதற்கு எதிரான கொள்கைகளுக்கு மறுப்பு வழங்குவதும் என்பதில் அறிஞர்கள் பல நூட்களை தொகுத்திருக்கிறார்கள். அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய அறிஞர்கள் பல நூட்களை தொகுத்து வழங்கியிருக்கிறார்கள். அப்போ அதனுடைய நோக்கமெல்லாம் சமுதாயம் ஒன்றுபட்டு செயல்படுவது, சமுதாயத்துடைய ஒற்றுமை என்பதுதான் என்ற விடயத்தை அதன் மூலமாக உணர்த்துகிறார்கள். அதே போன்று அதில் முப்பத்தி நான்காம் ப பக்கத்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால், அதாவது லா யகூனுல் இஜ்திமாவு ஹகீகத்தன் இல்லா பில் இஜ்திமாய் அலா கிதாபில்லாஹி வ சுன்னதி ரசூலிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது உண்மையான ஒற்றுமை, சமுதாயம் ஒன்றுபட வேண்டுமாக இருந்தால் அது அல் குர்ஆன், அல்லாஹுடைய தூதருடைய சுன்னா, அதில் ஒன்றுபடுவது. எனவே அதனால தான் இந்த ஜமாஆ என்ற வார்த்தை, கூட்டமைப்பு என்ற வார்த்தை, அது சுன்னாவோடு இணைத்து அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ என்று சொல்லப்படுகிறது. பித்அத்தை யார் சார்ந்திருப்பார்களோ அவர்கள் பிரிவைத்தான் விரும்புகிறார்கள். வல் ஃபுர்கத்து கரீனத்துல் லில் பித்ஆ, அதாவது பித்அத்துக்கு ஆதாரமாகத்தான் பிரிந்து செல்லுதல் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. சுன்னா ஒன்று சேர்க்கும், பித்ஆ பிரிக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சமுதாயம் ஒன்றுபட வேண்டுமாக இருந்தால் அவர்கள் சுன்னாவில், சஹாபாக்கள் எவ்வாறு அந்த சுன்னாவில் பயணித்தார்களோ அவ்வாறு பயணிக்க வேண்டும் என்ற விடயத்தை சொல்கிறார்கள். அதே போன்று பாருங்கள், முப்பத்தி நான்காம் பக்கத்தில் அபு அல் முதஃபர் அஸ் சம்ஆனி ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஒரு கூற்றை கொண்டு வருகிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், உண்மையில் அஹலுல் ஹதீஸ் தான் ஹும் அலல் ஹக், சத்தியத்திலே உள்ளவர்கள்.
ஹதீஸை ஹதீஸிலே பயணிக்கக்கூடியவர்கள் அவர்கள்தான் ஹக்கிலே உள்ளவர்கள். நாம் அதாவது நீங்கள் முன்னோர் எழுதிய நூட்களை எடுத்தாலும் பிறகு வந்தவர்கள் எழுதிய தொகுப்புகளை நூட்களை நீங்கள் எடுத்தாலும் காலத்தால் தொலைவிலே இருந்தாலும் இடங்களால் அவங்க வேறு வேறு பகுதிகளை கொண்டவர்களாக இருந்தாலும் அந்த நூல்களை எல்லாம் நாம் எடுத்து படித்து பார்க்கின்ற போது அதையெல்லாம் ஒரே செய்தியைத்தான் தாங்கி நிற்கிறது. ஏன்னா அவங்க அஹ்லு சுன்னா வல் ஜமாஆவை சார்ந்த அறிஞர்கள். எனவே அவர்கள் என்ன செய்கிறார்கள், அதில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் ஒன்றாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அவர்கள் சுன்னாவை நிலைநிறுத்தக்கூடியவர்கள் என்ற ஒரு அடிப்படையை இங்கே சொல்கிறார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, அதே நேரத்தில் அஹ்லுல் பாத்தில் அஹ்லுல் பித்ஆவை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்களுடைய நூட்கள் எல்லாம் பலதரப்பட்டதாக, அவர்களுடைய மனோ இச்சைகளுக்கு அடிமைப்பட்டதாகத்தான் அவைகள் பெரும்பாலும் அவைகள் இருக்கும் என்பதை இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு குர்ஆன் வசனத்தை அங்கே குறிப்பிடுகிறார்கள். அஃபலா யததப்பரூன அல் குர்ஆன வலவ் கான மின் இந்தி கைரில்லாஹி லவஜது ஃபீஹி இக்திலாஃபன் கஸீரா. அவர்கள் இந்த அல் குர்ஆனை ஆய்வு செய்ய வேண்டாமா? அல்லாஹ் அல்லாதவனிடமிருந்து அது வந்திருந்தால் அதில் பல முரண்பாடுகளை கண்டிருப்பார்கள். எனவே சத்தியத்தை பொறுத்தவரையில அந்த சத்தியத்தை எடுத்து எழுதக்கூடிய அந்த அறிஞர்கள் அந்த சத்தியம் என்பது ஒன்றாகத்தான் இருக்கும். அந்த நூல்களை எடுத்து படித்து பார்த்தால் அதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இந்த சத்தியத்திலிருந்து விலகிச் செல்லக்கூடியவருடைய தொகுப்புகளை எடுத்து பார்த்தால் அஹ்லுல் பிதா பிதாத்வாதிகள் அவர்களுடைய நூல்களை எடுத்து பார்க்கின்ற போது அது முரண்பாடுடையதாகத்தான் அவைகள் இருக்கும். அதில் முரண்பாடுகள் தான் காணப்படும் என்பதை இந்த வசனத்துடைய அந்த கோணத்திலும் விளக்குகிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. நீங்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து அல்லாஹுடைய கயிற்றை உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, சமுதாயம் ஒன்றுபட வேண்டுமாக இருந்தால் அதற்கு குர்ஆன் நமக்கு சொல்லக்கூடிய வழிகாட்டல் என்ன? அல்லாஹுடைய கயிற்றை நீங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பலமாக பற்றி பிடித்துக் கொள்வது, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே அந்த அடிப்படையில் அருமை சகோதரர்களே, அப்போ ஒன்றுபடுதல் என்பது இந்த இஸ்லாமிய மூலாதாரங்கள் அவைகளை உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்வதில் தான் இருக்கிறது. அதற்கு மாற்றமாக ஒருவர் தனது பகுத்தறிவுக்கு முன்னுரிமை கொடுக்கிறார். அம்மல்லதீன மஸ்தர்ஹும் அல் அகல், யாருடைய மஸ்தர் என்ன, அவர்களுடைய ஆதாரங்களாக அவர்களுடைய சிந்தனையும் பகுத்தறிவும் கனவுகளும் கற்பனை கதைகளும் இவைகள் இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக சமுதாயம் ஒன்றுபடாது, பிளவுபட்டுத்தான் போகும் என்பதை நாம் நிதர்சனமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே அருமையான சகோதரர்களே, அப்ப சமுதாயத்தினுடைய ஒற்றுமை ஒன்றுபடுதல் என்பது எங்கு இருக்கிறது என்பதை நாம் இதன் மூலம் நன்றாக விளங்கிக் கொள்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு நபிமொழியை நீங்கள் முஸ்லிமிலே பார்க்கலாம். அந்த ஹதீஸை கொண்டு வருகிறார்கள். அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா தஹாசது, நீங்கள் பொறாமை கொள்ளாதீர்கள், ஒருவருக்கு ஒருவர் நீங்கள் பொறாமை கொள்ளாதீர்கள். இதை ரசூலுல்லாஹ் இந்த உம்மத்துக்கு சொல்கிறார்கள் என்றால் எதற்காக சொல்கிறார்கள் என்றால் உம்மத் பிளவுபடக்கூடாது, உம்மத் பிளவுபட்டு செல்லக்கூடாது என்பதற்காகத்தான் அல்லாஹுடைய தூதர் இதை எச்சரிக்கிறார்கள். நீங்கள் ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளாதீர்கள் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதாவது ஒரு மூமினுடைய உள்ளத்தில் இரண்டு விடயங்கள் ஒன்று சேராது என்று ஒரு ஹதீஸை சொல்லியிருக்கிறான். அது ஈமானும் பொறாமையும் என்று சொன்னார்கள். எனவே ஈமான் உள்ள உள்ளத்தில் பொறாமை இருக்காது, அந்த அளவுக்கு என்ன ஈமான் அதை தூய்மைப்படுத்தக்கூடியது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். இப்ப பொறாமை கொள்ளாதீர்கள் என்று சொல்றாங்கடா, பொறாமை கொள்ளும் போது சமூகத்தில் பிளவு ஏற்படும், உள்ளங்களுக்கு மத்தியில் பிளவு வரும் என்பதைத்தான் இதன் மூலம் அல்லாஹுடைய தூதர் உணர்த்துகிறார்கள். அதே போன்று வலா தனாஜசு, வலா தனாஜசு என்று சொன்னால் விலையை ஏற்றுவதற்காக வாங்கக்கூடிய நோக்கம் இல்லாமல் என்ன செய்வது, ஒரு பொருளுடைய விலையை ஏற்றுவது. இதை ரசூலுல்லாஹ் தடுக்கிறான். நீங்க என்ன செய்யக்கூடாது, இவ்வாறு ஒரு பொருளுடைய விலையை ஏற்றக்கூடாது. இது என்ன செய்யும், பகைமையைத்தான் ஏற்படுத்தும், குரோதத்தை தான் ஏற்படுத்தும். இதன் மூலம் என்ன செய்யும், உள்ளத்துல பிளவுகள் தான் உள்ளங்களுக்கு மத்தியில் ஏற்படும். எனவே அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையும் என்ன செய்கிறாங்க, சமுதாயத்துக்கு எச்சரிக்கிறார்கள். அதே போன்று நீங்கள் பார்க்கலாம், அந்த ஹதீஸிலே மற்றொரு வார்த்தை தான், அதாவது வலா தபாகது, நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் கோபம் கொள்ளாதீர்கள் என்று சொல்கிறார்கள். கோபம் என்பதை நறுமையான சகோதரர்களே, அது ஏற்படுவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. இந்த நூலுடைய ஆசிரியர் சொல்கின்ற போது ஃபீஹி இஷாரத்துன் இலன் நஹி அனில் பிதா, அதாவது இதில் ஒரு சுற்றி காட்டுதல் இருக்கிறது, பிதஅத்தை விட்டு விலகி இருக்க வேண்டும் என்ற பிதஅத்துகள் என்பது என்ன செய்யும் என்றால் சமுதாயத்தில் மக்களுக்கு மத்தியில என்ன செய்யும், குழப்பத்தை ஏற்படுத்தும், கோபத்தை ஏற்படுத்தும். எனவே அந்த அடிப்படையில் இங்கு ரசூலுல்லாஹ் ஒருவருக்கொருவர் இங்கு கோபம் கொள்ளாதீர்கள் என்று சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், பிணங்கி கொள்ளாதீர்கள் என்று சொல்லித் தருகிறார்கள் என்றால், பெரும்பாலும் பிணக்கு ஏற்படுவதற்கு எது காரணமாக இருக்கிறது, இந்த பிதஅத்துகளும் காரணமாக இருக்கின்றன என்பதை அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, நீங்கள் பகைமை பாராட்டாதீர்கள். நீங்கள் வகூனு இபாதல்லாஹி இஹ்வானா, வகூனு இபாதல்லாஹி இஹ்வானா, நீங்க வந்து அன்பு பாராட்டுவதில் சகோதரர்களாக நீங்கள் இருங்கள், சகோதரர்களாக நீங்கள் மாறிவிடுங்கள் என்பதைத்தான் அல்லாஹுடைய தூதர் இங்கு சொல்கிறார்கள். இது ஒரு மகத்தான உபதேசமாக இருக்கிறது. ஒவ்வொரு முஸ்லிமும் தனது வாழ்வில் எடுத்துக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு உபதேசமாக இது இருந்து கொண்டிருக்கிறது. எனவே பிதஅத்துகளை எவர்கள் உருவாக்குகின்றார்களோ அவர்கள் அதன் மூலம் சமுதாயத்தில் பிளவைத்தான் ஏற்படுத்துகிறார்கள்.
இஸ்லாமிய அந்த உம்மத்திலே அவர்கள் பிளவுகளைத்தான் அதன் மூலம் உருவாக்குகின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என் அருமையான சகோதரர்களே, அப்ப சுன்னாவின் பால் எவர்கள் அழைக்கிறார்களோ அவர்கள் சமுதாயத்தை ஒற்றுமையின் பால் அழைக்கிறார்கள். சஹாபாக்கள் அந்த வழியிலே தான் பயணித்தார்கள். எனவே அந்த அடிப்படையில் என் அருமை சகோதரர்களே, நாம் சுன்னாவை பற்றி பிடித்துக் கொள்வதில் தான் எது இருக்கிறது என்றால் சமூகத்துடைய ஒற்றுமை இருக்கிறது. அதற்கு மாற்றமாக பித்அத்துகள் என்பது சமுதாயத்தை பிளவுபடுத்தக்கூடியது என்ற விடயத்தை இதிலே அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அன்புக்குரிய நறுமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையில உண்மையில் இந்த தூய்மையான எண்ணம் நம்ம நம்முடைய உள்ளங்களில் இருக்கும் காலமெல்லாம் சமூகத்துடைய ஒற்றுமையை நாம் விரும்பக்கூடியவர்கள் என்றால் நாம் சுன்னாவை உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும், சுன்னாவிலே பயணிக்க வேண்டும். அதே போன்று அதில் பார்த்தீங்கன்னு சொன்னா முப்பத்தி ஏழாம் பக்கத்திலே குறிப்பிடுகின்ற போது, ஒருவர் தீனை அல்லாஹ்வுக்காக இஹ்லாசோடு நிலைநாட்டுதல், ஓரிரை கொள்கை, அந்த கலிமது தௌஹீத் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை அதனுடைய சட்டதிட்டங்களுக்கு ஏற்ப மார்க்க ஆதாரங்களின் அடிப்படையில் அதை நிலைநாட்டுதல், அதன் மூலம்தான் இஜ்திமா சமுதாயத்துடைய ஒன்றுமை ஒற்றுமை என்பது இருக்கிறது. அது இல்லாமல் தங்களுடைய சுய சிந்தனைகளை கொண்டு வந்து நுழைப்பதில் அல்ல என்பதை இங்கு சுட்டி காட்டுகிறார். அந்த அடிப்படையில் அன்பிற்குரிய நறுமையான சகோதரர்களே, இந்த விட இந்த விடயம் திரும்ப திரும்ப ஆணித்தரமாக இதிலே அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று ஆச்சரியம் என்னவென்று சொன்னால், சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா சுன்னாவை நிலைநாட்டக்கூடியவர்களை பிரிவினைவாதிகளை போன்றும், பித்அத்துகளை செய்யக்கூடியவர்கள் தான் ஏதோ ஒற்றுமையை நிலைநாட்டுபவர்கள் போன்றும் என்ன செய்யலாம், ஒரு தலைகீழாக பார்க்கக்கூடிய ஒரு மோசமான நிலை சமுதாயத்திலே உரு உருவாக்கப்பட்டிருக்கிறது. சுன்னாவை நிலைநாட்டக்கூடியவர்கள், சுன்னாவின் பால் அழைக்கக்கூடியவர்களை குழப்பவாதிகள் என்று சொல்லக்கூடியவர்கள், பித்அத்தை செய்யக்கூடியவங்க தான் ஏதோ சமுதாயத்தை ஒற்றுமையின் பால் அழைக்கக்கூடியவர்கள் என்கின்ற அளவுக்கு மார்க்க விடயங்கள் மக்களுக்கு மத்தியில் என்ன செய்யுது, கரீபாக அந்நியமாக போயிருக்கக்கூடிய ஒரு கவலையான நிலையும் நாம் சமுதாயத்தில் பார்க்கிறோம். எனவே நமக்குரிய பொறுப்பு என்ன? மக்களுக்கு சுன்னாவை தூய்மையாக மக்களிடம் கொண்டு செல்வது. இதுதான் சுன்னா, இதுதான் நபி வழி என்பதை உணர்த்த வேண்டும். எனவே அந்த அடிப்படையில் அருமையான சகோதரர்களே, ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்களை பொறுத்தவரையில் அவர்களும் என்ன செய்யறாங்க, இந்த அடிப்படையை தனது ஃபதாவா என்ற நூலிலே அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதில் அவங்க சொல்லுகின்ற போது அடு அதற்கு அடுத்த பக்கத்தில் நீங்க பார்க்கலாம். அதாவது தீனை நிலைநாட்டுவது, தீனை நிலைநாட்டுவது என்பதுதான் என்ன செய்யும், ஒற்றுமையை கொண்டு வரும். அதில் சொல்கிறார், வஹுவ இபாதுல்லாஹி வஹ்தஹு லா ஷரீக லஹ், அல்லாஹ்வுக்கு எதையும் இணையாக்காது அவனை வணங்குதல். எப்படி, அதாவது அந்தரங்கமாகவும் வெளிரங்கமாகவும் ஒருவர் என்ன செய்வது, இதை முறையாக செய்வதன் மூலம்தான் சமுதாயத்துடைய ஒற்றுமை இருக்கிறது.
அதே நேரத்திலே சமுதாயம் பிரிந்து செல்வதற்கான காரணம் என்னவென்றால், அல்லாஹ் ஏவிய இந்த கட்டளை யார் புறக்கணிக்கிறார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு மத்தியில் குரோதம் என்பது ஏற்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜமாத்தாக நாம் ஒன்றாக செயல்படுவதன் மூலம் அல்லாஹுடைய ரஹ்மத் கிடைக்கும், ரஹ்மத்துல்லாஹி, அதே போன்று ஒரு ரில்வானும் அவனது பொருத்தம் கிடைக்கும், அவனது அருள் கிடைக்கும், அதே போன்று ஈருலகிலும் ஈடேற்றம் கிடைக்கும் என்ற அந்த விடயங்கள், அவங்களது முகங்கள் கூட பிரகாசமாக இருக்கும். சுன்னாவை நிலைநாட்டும் போது அவங்க ஒன்றாக செயல்படுவதன் மூலம் இந்த சிறப்புகள் எல்லாம் இருக்கின்றன என்று சொல்கிறார்கள். அதே போன்று வனதீஜத்துல் ஃபுர்கா, பிளவுபட்டு செல்வதனுடைய மோசமான விளைவுகள் என்ன? அல்லாஹுடைய தண்டனை, அல்லாஹுடைய சாபம், அந்த முகங்கள் கருத்து விடுவது, அல்லாஹுடைய தூதர் அவர்களை விட்டு விலகிக் கொள்கிறார் என்ற விடயங்களை இந்த பிளவுபட்டு செல்வதனுடைய மோசமான முடிவுகளாக முப்பத்தி எட்டாம் பக்கத்தினுடைய கடைசியிலே குறிப்பிடுகிறார்கள். பண்பிற்குரிய நறுமையான சகோதரர்களே, எனவே இறுதியாக இந்த நூலுடைய கடைசியில் அல் ஹாத்திமா முடிவுரையாக அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இந்த தொகுப்பின் மூலம் நான் எதை அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைக்கிறேன் என்று சொன்னால், இஸ்லாமிய உம்மத் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். இஸ்லாமிய உம்மத் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். அவர்களுக்கு மத்தியில் இணக்கமாக அவர்கள் செய்ய செயல்பட வேண்டும். குறிப்பாக அதாவது முஸ்லீம்கள் உள்ள அறிஞர்கள், வத்துஆத்து இலல்லாஹி தபாரக வ தஆலா, அல்லாஹ்வின் பால் அழைக்கக்கூடிய அழைப்பாளர்கள் இதில் அதிகம் கவனம் எடுக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது சொல்கிறான், லா கைர ஃபீ கஸீரின் மின் நஜ்வாஹும் இல்லா மன் அமர பி சதகத்தின் அவ் மஅரூஃபின் அவ் இஸ்லாஹின் பைனன் நாஸ். அவர்கள் பேசக்கூடிய அதிகமான ரகசியங்களில் எந்த நன்மையும் இல்லை. நன்மை உள்ள விஷயங்களாக அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயங்கள் சதகாவை ஏவக்கூடிய விஷயங்கள், நன்மைகளை ஏவக்கூடிய விஷயங்கள், மக்களுக்கு மத்தியில் இணக்கத்தை உருவாக்கக்கூடிய விஷயங்களை தவிர. அப்ப இதற்கு ரகசியம் பேசுவாங்கடா, அதுல நன்மை இருக்கிறது. எதற்காக ரகசியம் பேசுறாங்க? சதக்கா செய்யறதுக்கு, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு பேசுறாங்க. ஒரு நன்மையான விஷயத்தை சொல்வதற்காக பேசுகிறார்கள். ஒருவருக்கு ஒரு நன் நன்மையை நல்ல முறையில எடுத்து சொல்றாங்க ரகசியமாக. அதே போன்ற மக்களுக்கு மத்தியில் இணக்கத்தை உருவாக்குவதற்காக என்ன செய்யறாங்க? உள்ளங்களுக்கு மத்தியில் ஒரு இணக்கத்தை உருவாக்குவதற்காக இரகசியம் பேசுகிறார்கள் என்றால் இதில் நன்மை இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சூரத்து நிசாவுடைய நூத்தி பதினான்காவது வசனத்திலே குறிப்பிடுகிறான். அடுத்து அடுத்த ஒரு வசனத்தை கொண்டு வருகிறார்கள். இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன் ஃபாஸ்லிஹு பைன அஹவைக்கும் வத்தகுல்லாஹ லஅல்லகும் துர்ஹமூன். மூமின்களே, நிச்சயமாக மூமின்களே மூமின்கள் சகோதரர்கள். எனவே உங்கள் சகோதரர்களுக்கு மத்தியில் நீங்கள் இணக்கத்தை உருவாக்குங்கள். மூமின்கள் சகோதரர்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு என்ன சொல்கிறான் என்றால், உங்கள் சகோதரர்களுக்கு மத்தியில் இணக்கத்தை உருவாக்குங்கள். அப்படி என்றால் என்ன செய்யும்? பிரச்சனைகள் வரும், கசப்புகள் வரும். அப்படி வருகின்ற போது நாங்க இன்னும் என்ன செய்யக்கூடாது? பெட்ரோலை ஊற்றக்கூடாது. நாங்க என்ன செய்யறது? இன்னும் பெட்ரோலை ஊத்துற வேலையை பார்க்க கூடாது. மாற்றமாக என்ன செய்ய வேண்டும்? அவர்களை, அந்த உள்ளங்களை நாம் ஒன்றுபடுத்துவதில் முயற்சி செய்ய வேண்டும். அந்த உள்ளங்களை நாம் இணக்கமாக்குவதில் முயற்சி எடுக்க வேண்டும். அதுதான் குர்ஆனுடைய வழிகாட்டல். வத்தகுல்லாஹ லஅல்லகும் துர்ஹமூன். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் இந்த இடத்துல சொல்றான். அப்ப இந்த இடத்துல நாங்க அல்லாஹ்வை பயப்பட வேண்டிய விஷயம் எது? எது?
ஆ இப்ப பிளவு உண்டு பண்ணக்கூடிய வேலைகள் இதுல அல்லாஹ் அஞ்ச வேண்டும் என்று சிலரை பார்த்தீங்கன்னா அந்த வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இல்லாமல் உள்ளங்களை இணைப்பதற்கான வேலையைத்தான் மூமின்கள் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா இங்க மூமின்களைத்தான் சொல்கிறான், இஹ்வான் என்று, சகோதரர்கள் என்று. அப்ப ஒரு மூமின் அந்த சகோதரத்துவ பிணைப்பை உருவாக்குவதற்குத்தான் முயற்சி செய்வான். அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், நீங்கள் ரஹ்மத் செய்யப்படுவீர்கள் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் அதாவது இன்று நாங்க இந்த விடயத்தில் அதிகமாக கவனம் எடுக்க வேண்டிய ஒரு விடயம், தாவாவில் ஈடுபடக்கூடியவர்கள் இதுல அதிகம் கவனம் எடுக்க வேண்டும். மக்களுக்கு மத்தியில இணக்கத்தை உருவாக்கக்கூடிய விஷயங்கள், இப்ப மக்களுக்கு மத்தியில இணக்கத்தை உருவாக்கக்கூடிய விஷயங்கள்ல வேறு வேறு விடயங்கள்ல கவனம் செலுத்துறாங்கன்னு நூலுடைய ஆசிரியர் சொல்றார். இல்லைங்க சொல்றது, உமூரில் மவாரிஸ், சொத்து சொத்துகள் பங்கின்ற விஷயமாக இருக்கலாம், திருமண விஷயங்களாக இருக்கலாம், வியாபாரம் சார்ந்த விடயங்களாக இருக்கலாம். இப்படியான விஷயங்கள்ல எப்படி சமுதாயத்துடைய ஒற்றுமையில் நாங்கள் கவனம் எடுக்கின்றோமோ அதே போன்று கவனம் எடுக்க வேண்டிய ஒரு விஷயம்தான் சரியான அகீதா. சீரிய முறையான அகீதாவில் நாம் சமுதாயத்தை ஒன்றுபடுத்த வேண்டும். முறையான சீரிய அகீதாவில் சமுதாயத்தை ஒன்றுபடுத்த வேண்டும். இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா சிலருடைய தாவாவை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க என்ன செய்யறாங்க, அதாவது சிறுக்க விட்டு தடுத்தாங்கண்டா, சிறுக்க விட்டு தடுத்தால் அவங்க நம்மை விட்டு விலகி விடுவார்கள் என்பதற்காக சிறுக்கை தடுக்காமல் இருக்கிறார்கள். அகீதாவை சொல்லாம இருக்கிறாங்க. அகீதாவை சொன்னா என்ன செஞ்சிருவாங்க, நம்மை விட்டு விலகி விடுவார்கள். அப்படி அல்ல, நபிமார்கள் சமுதாயத்தை ஒன்றிணைத்தது இதுலதான், அகீதா, அதில் தான் கட்டி எழுப்பினாங்க. அதுதான் அஸ்திவாரம். அந்த அஸ்திவாரத்தில் தான் சமுதாயம் உருவாக்கப்படுகிறது. எனவே நாம் சமுதாயத்தை அகீதாவிலே என்ன செய்ய வேண்டும், ஒன்றிணைக்கணும். அதுதான் உண்மையானது, அதுதான் நிலையானது. அதில் நாம் அவர்களை என்ன சமுதாயத்தை ஒன்றுபடுத்த வேண்டும். அதை விட்டுவிட்டு வேறு வேறு விஷயங்களை சமுதாயத்தை நாங்கள் ஒன்றுபடுத்த நினைப்போமாக இருந்தால், அதனால என்ன, உண்மையை சொன்னா சத்தியத்தை சொன்னா சமுதாயம் பிளவுபட்டு போகும் என்று சத்தியத்தை மறைத்தால் எந்த பயனும் இல்லை. ஆனால் இதில் நாங்கள் சில சில விஷயங்கள் உப கிளைகள், அதாவது உபரியான விஷயங்கள் இருக்கும். உபரியான விடயங்களை பொறுத்தவரையில அதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற விடயங்கள் இருக்கின்றன. ஆனா முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டிய அடிப்படையான விடயங்கள் என்ன செய்ய முடியாது, அலட்சியமாக இருக்க முடியாது. எனவே அந்த விடயங்கள்ல சமுதாயம் ஒன்றுபடுத்தப்பட வேண்டும் என்பதை இதிலே அவர்கள் ஆணித்தரமாக சொல்கிறார்கள். சரியான சீரிய அகீதாவிலே சமூகம் ஒன்றுபடுத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எப்படி ஒரு சமுதாயத்தை கட்டி எழுப்பினார்கள், எப்படி ஒரு சீரிய அகீதா, அந்த அகீதா அவங்கள உள்ளத்துல என்ன செய்யறாங்க, ஆணித்தரமாக விதைக்கிறாங்க, அதில் அந்த சமுதாயம் கட்டி எழுப்பப்படுகிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப உண்மையான அந்த வெற்றி என்பது அந்த சீரிய அகீதாவில் சமுதாயம் ஒன்றுபடுவதில், அந்த தூய்மையான கொள்கையிலே ஒன்றுபடுவதில் தான் இருக்கிறது என்பதை இங்கு சொல்கிறார்கள். மாலிக் இப்னு அனஸ் ரஹிமஹுல்லாஹ் ஒரு கூற்றை அடுத்த பக்கம் நாற்பதாம் பக்கத்துல பாருங்க, அவர் சொல்றாரு, அஸ்-சுன்னா சஃபீனத்து நூஹ்.
அஸ்-சுன்னா சஃபீனத்து நூஹ் மன் ரகிபஹா நஜா வமன் தஹல்லஃப அன்ஹா கரிக் என்று சொல்கிறார். எனவே அதாவது சுன்னா என்பது நாங்கள் நபி வழியில் பயணிப்பது, சுன்னாவை பற்றி பிடித்தல் என்பது அது வந்து எதை போன்றது? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கப்பலை போன்றது. மன் ரகிபஹா நஜா, அதில் ஏறியவர் என்ன செய்து விட்டார்? வெற்றி அடைந்து விட்டார். அதில் யார் ஏறவில்லையோ அவர் என்ன செய்து விட்டார்? அவர் மூழ்கடிக்கப்பட்டு விட்டார். எனவே என் அருமையான சகோதரர்களே, சுன்னாவை நாம் உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்ளுதல், அதில் பயணித்தல் என்பதில் தான் வெற்றி இருக்கிறது. அதனுடைய முதன்மையான விடயம் தான் என்ன? சீரிய அகீதா வல் அவுதத்து இலா அல் அகீதத்தி ஸஹீஹா, சீரிய அகீதாவின் பால் திரும்புதல். அந்த சலஃபு சாலிஹீன்கள், சஹாபாக்கள், சலஃபு சாலிஹீன்கள் எப்படி அதில் பயணித்தார்களோ அப்படி நாம் பயணிக்க வேண்டும். எனவே அருமையான சகோதரர்களே, அந்த சிறந்த அந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக என்ற பிரார்த்தனையோடு நான் என்ன செய்கிறேன், இந்த தொகுப்பை நிறைவு செய்கிறேன். இப்போ நாங்கள் இன்ஷா அல்லாஹ் படித்த விடயங்களை கொஞ்சம் என்ன செய்வோம், மீட்டிக் கொள்வோம். படித்த விடயங்களை கொஞ்சம் மீட்டிக் கொள்வோம். அதில் நாம் முதல் இந்த நூலுடைய ஆசிரியர் முதல் விடயமாக கொண்டு வந்த விடயம் முதல் விடயமாக கொண்டு வந்த விடயம் என்ன சொன்னாங்க சொல்லுங்க பாபா, என்ன சொன்னாங்க? சாயில பிஸி ஆகிறீங்களோ? அதாவது முதல் விடயம் என்ன? பிரிந்து செல்லக்கூடாது, நீங்கள் பிரியக்கூடாது, பிரிந்து விடக்கூடாது என்பதற்கான குர்ஆன் சுன்னாவுடைய எச்சரிக்கைகள். குர்ஆனும் சுன்னாவும் எவ்வளவு எச்சரிக்கை செய்கின்றன, நீங்க பிரிந்து விடாதீர்கள், பிரிந்து விடக்கூடாது என்பதுதான் முதலாவது தலைப்பு. அந்த தலைப்புல நிறைய செய்திகள் கொண்டு வந்தார். நீங்க பிரிந்து விடக்கூடாது, பிரிந்து விடாதீர்கள், புரியுதா? வலா தஃபர்ரகு என்று நாங்க பார்க்கிறோமா இல்லையா? அல்லாஹ் சொல்கிறான். அப்ப எனவே இது முதலாவது சொன்னார். இரண்டாவது என்ன சொன்னாரு? இரண்டாவது, நபிமார்கள் நபிமார்களுக்கு அல்லாஹ்வுடைய கட்டளை, இறை தூதர்களுக்கு அல்லாஹ்வுடைய கட்டளை, நீங்கள் பிரிந்து விடக்கூடாது. நபிமார்களுக்கு அல்லாஹ் கட்டளை பிறப்பிக்கிறான், என்ன? நீங்கள் பிரிந்து விடக்கூடாது. இது அல்லாஹ்வுடைய வசியத், அல்லாஹ் அவர்களுக்கு செய்த வசியத்தாக அவர்கள் குறிப்பிட்ட செய்தி. அல்லாஹு தாலா நபிமார்கள் என்பவர்கள் தான் நமது முன்மாதிரி, அப்படித்தானே? அல்லாஹ் குர்ஆன் எப்படி சொல்றான்? ஃபபி ஹுதாஹு முக்ததி, அவர்களுடைய வழிகாட்டலை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அடுத்தது மூன்றாவது விஷயம் என்ன சொன்னாருன்னா, முப்பதாவது அத்தியாயம், முப்பதாவது அத்தியாயம் சூரத்து ரூமுடைய முப்பத்தி ஒன்று அந்த முப்பத்தி ரெண்டு ஆகிய வசனங்கள்ல சமுதாயத்துடைய ஒற்றுமைக்காக சொல்லப்பட்ட ஆறு வழிகாட்டல்கள். எத்தனை வழிகாட்டல்? ஆறு வழிகாட்டல்கள். அந்த ஆறு வழிகாட்டல்ல முதல் வழிகாட்டல் எது?
சொல்லுங்க எங்க? ஓ, அதாவது நீங்க உங்களுடைய முகத்தை நீங்க முழுமையாக என்ன தூய Islam திலே நீங்கள் என்ன செய்யுங்க, திருப்பி நிலை நிறுத்துங்கள். அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்படுதல், அதுதான் ஒற்றுமைக்குரிய அடிப்படையான விஷயம். அப்படித்தானே? சஹாபாக்களுக்கு மத்தியில பாத்தீங்கன்னா அந்த பிளவுகள் ஏற்படுகின்ற போதெல்லாம் அவங்க குர்ஆன் சுன்னாவின் பக்கம் திரும்பினார்கள், உடனே ஒன்றுபட்டார்கள். உடனே என்ன செய்தாங்க? ஒன்றுபட்டார்கள் என்பதை பார்க்கின்றோம். சரியா? அப்ப கட்டுப்படுதல். இரண்டாவது என்ன சொன்னார் அதுல? இரண்டாவது விடயம் மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுதல். இரண்டாவது என்ன சொன்னாரு? மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுதல். நாம் சமுதாயம் ஒன்றுபட்டு செயல்படுவதற்கு மார்க்கத்தை முறையாக கற்க வேண்டும் என்ற தீர்வை சொன்னார். மூன்றாவது என்ன சொன்னார் அதுல? நீங்கள் அல்லாஹ்வின் பக்கமே திரும்புங்கள். நீங்க என்ன செய்யுங்க? அல்லாஹ்வின் பக்கமே திரும்புங்கள், முழுமையாக ரப்பின் பக்கம் திரும்புதல் என்று. ஏன்னா அதுல வந்து இஹ்லாஸ் தான் இருக்கும். இப்ப உதாரணம் எடுத்தீங்கன்னா அவருடைய சுய கௌரவம், ஈகோ, இதெல்லாம் பிளவுக்கு காரணமா இல்லையா? படைத்த ரப்பின் பக்கம் திரும்பக்கூடிய ஒருவருக்கு இதெல்லாம் இருக்காது. அடுத்து நீங்க எடுத்தீங்கன்னா நாலாவது என்ன சொன்னாரு? அந்த குர்ஆன் வசனம் சொல்லக்கூடிய நாலாவது விஷயம் என்ன? அல்லாஹ்வை அஞ்சுங்கள். அல்லாஹ்வை நீங்க என்ன செய்யுங்க? பயப்படுங்கள். அல்லாஹ்வை பயப்பட வேண்டும், அஞ்ச வேண்டும். இப்படி ஒவ்வொருவரும் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக மாறும் போது சமுதாயம் ஒன்றுபடும். ஐந்தாவது என்ன சொன்னாரு அந்த குர்ஆன் வசனம்? ஆ, தொழுகையை நிலைநாட்டுங்கள். தொழுகையை நிலைநாட்டுங்கள். இப்ப நாங்க இந்த ஜும்மாவுடைய நாள் என்ன செய்யறோம்? நாங்க எல்லோருமாக சேர்ந்து ஜும்மாவை தொழுது விட்டு வந்திருக்கிறோம். எவ்வளவு மக்கள் ஒரு பள்ளியில ஒன்று சேர்றாங்க. சாதாரண ஐவேளை தொழுகைக்கு சேராத மக்கள் ஒன்று சேர்கிறார்கள். அப்ப இது என்ன செய்யும்? இதெல்லாம் மார்க்கம் ஏன் சொல்லுது? சமுதாயம் ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். அப்ப தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்பது ஐந்தாவது. ஆறாவது என்ன? அதான் நீங்கள் இணை வைப்பாளர்கள் முஷ்ரிக்குகள் ஒருவராக ஆகிவிடாதீர்கள். நீங்க முஷ்ரிக்குகள்ல இணை வைப்பாளர்கள் ஒருவராக ஆகி, ஏன்னா ஷிர்க் என்பது என்ன செய்யும்? பிளவை ஏற்படுத்தக்கூடிய. தௌஹீத் தான் சமுதாயத்தை ஒன்றுபடுத்தும். எனவே இந்த ஆறு விடயங்கள் அந்த வசனத்துல சொல்லப்பட்ட விடயங்கள். இந்த ஆறு விடயங்களையும் நாம் இதை தான் விரிவாக இப்ப கடைசி வரைக்கும் பார்த்தோம். அந்த ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு விடயத்தையும் அவர் சொன்னார். அப்ப எனவே அருமையான சகோதரர்களே, இதுதான் அந்த நூல்ல நாங்க படித்த சுருக்கமான விஷயங்கள், சுருக்கமான விஷயங்கள். இப்ப இந்த சொன்ன மூணு விஷயங்களை கொஞ்சம் திருப்பி சொல்லுங்க பாப்போம். இதையாவது இப்ப கடைசியா சுருக்கி சொல்லியிருக்கிறேன், அதையாவது திருப்பி சொல்லுங்க பாப்போம். முதல் விடயம் என்ன படிச்சோம்? ஆ, நீங்கள் பிரிந்துவிடக் கூடாது என்ற குர்ஆன் சுன்னாவுடைய எச்சரிக்கைகள். புரியுதா? அப்படித்தானே? குர்ஆன் சுன்னாவுடைய எச்சரிக்கைகள், அப்ப நாங்க அதுக்கு கட்டுப்படுதல். இரண்டாவது விடயம் என்ன? நபிமார்களுக்கு அல்லாஹ் செய்த வசியத், என்ன செய்யக்கூடாது? நீங்கள் பிரிந்து விடக்கூடாது என்ற இரண்டாவது தலைப்பு. மூன்றாவது என்ன?
இந்த குர்ஆன் வசனம் சூரத்துர் ரூம் முப்பதாவது அத்தியாயத்துடைய முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு ஆகிய வசனங்கள் சொல்லக்கூடிய ஆறு வழிகாட்டல்கள். எத்தனை வழிகாட்டல்? ஆறு வழிகாட்டல். என்ன முதல் வழிகாட்டல்? அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்படுதல். உங்களோட முகத்தை தூய்மையான தீனின் பக்கம் நிலைநிறுத்தி அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், முதலாவது. இரண்டாவது மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுதல். இரண்டாவது மார்க்கத்தை நாம் கற்றுக்கொள்ளுதல். மூன்றாவது அல்லாஹ்வின் பக்கமே முழுமையாக திரும்புங்கள். நாலாவது அல்லாஹ்வை அஞ்சுங்கள். ஐந்தாவது தொழுகையை நிலைநாட்டுங்கள். ஆறாவது முஷ்ரிக்குகளில் ஒருவராக ஆகிவிடாதீர்கள். எனவே நறுமை சகோதரர்களே, இத்தோடு இந்த வகுப்பை நிறைவு செய்கிறேன். அல்லாஹ் உங்கள் அனைவர்களுக்கும் அருள் செய்ய போதுமானவன். வ ஆஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதாவது அந்த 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 பாவம் விஷயத்துல அந்த பாவம் விஷயத்துல கோவப்படுதல் என்பது இருக்குது இல்ல?